வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வீரவேல் முருகனுக்கு ஹரோஹரா. தந்தத்தன தனதான தந்தத்தன தனதான தந்தத்தன தனதான தனதான. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடுடனாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனு உமையாளு மகிழ்வாக. அந்தரியொடுடனாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளு மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேரு மஞ்சனனு மயனார எதிர்காண. மண்டலமும் முனிவோரு எண்டிசையில் உளபேரு மஞ்சனனு மயனார எதிர்காண. மங்கையுடன் நரிதானு இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். மங்கையுடன் நரிதானு இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. புண்டரிக விழியால அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டுவரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்கு கடலுடனாகம் விண்டுவரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழல் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேஷா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழல் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேஷா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவே தனிமேவு பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவே தனிமேவு பெருமாளே. மங்கையுடன் அரிதானு இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன்.